ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Saranya. Welcome to Tamil Traders Zone channel. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரீசன்ட் டேஸாக கமெண்ட்ஸில் கேட்குறது, சிலர் கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான டைம் கிடையாதுங்க, இந்த டைம்லலாம் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, அதெல்லாம் சரியே வராது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் பார்த்தேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் எப்போதுமே சொல்லுவேன், இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்டார்ட் இம்மீடியட் அப்படின்னு தான் சொல்லுவேன். Why? Because முதலீடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம ஆரம்பிச்சிடணும். ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நாம் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ஆரம்பித்த காசுடைய அளவை அதிகரிச்சுட்டே போகணும். இது ரெண்டும் தான் கோலாக இருக்கணும் முதல்ல. அதுக்கு அப்புறமா தான் ப்ராப்பராக ஸ்டாக்ல பண்ணுறோமா, கோல்டில் பண்ணுறோமா, ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறோமா, இல்லை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் போகிறோமா அப்படிங்கிறத பற்றி நாம் பேசணும். ஓகே, இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான காசு எடுத்து வச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் இந்த நாலுல எந்த கேட்டகரிக்கு போகிறீங்கன்னு சூஸ் பண்ணுங்கள். இப்போ கோல்டுக்கு போகிறீங்களா? நான் எப்போதும் சொல்கிறது தான் என்னோட ஒப்பீனியன், கோல்டு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு டக்குன்னு வாங்கிடணும். ரேட்டு இறங்குதா ஆவரேஜ் பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணுங்கள். அன்றைக்கி தேதிக்கு என்கிட்ட காசு இல்லைன்னா ஏங்க அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கணும், காசு இருந்தால் ஆவரேஜ் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஸ்டாக்ஸுக்கு போகணுமா? ஸ்டாக்ஸுக்கு போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போதும் சொல்கிறது தான், 10 sector, the most important sector, அந்த செக்டாரில் இருக்கிற லீடிங் பங்குகளை நீங்கள் முதலீடு செய்யலாமே, வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸில் முதலீடு செய்யலாமே. ஏன்னா வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மார்க்கெட் எப்படி போகுதோ அப்படி தான் போகும், கரெக்டா? ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னால் அதெல்லாம் டைம் ஒதுக்க முடியாது, I don't have a time, go for mutual fund. Mutual ஃபண்டில் ப்ராப்பரான ஒரு அனலைசர் படித்து சர்டிஃபைட் அனலைசர், ரிசர்ச் அனலைஸ்ட், அவர் வந்து ப்ராப்பராக எந்த பங்கில் இன்வெஸ்ட் பண்ண, அதாவது ஒருத்தர் கிடையாதுங்க, it's a group. எங்கே பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணால் லாபம் வருமா, சப்போஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வெளியே வந்தால் லாபம் குறைஞ்சிடுமா, இந்த மாதிரி நிறைய நிறைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் வச்சுட்டு ப்ராப்பராக பண்ணுவாருங்க. அப்போ உங்களுடைய பணத்தை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில், இண்டெக்ஸ் ஃபண்டில் போடலாமா, இல்லை தீமெட்டிக்கல்ல போடலாமா, இல்லை செக்டார் வைஸ் பிரிக்கலாமாங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம். ஸோ முதல்ல முதலீடுக்கு தயாராகுங்க, முதலீட்டுக்கான காசை எடுத்து வைங்க. அதுக்கு அப்புறமா எதில் பண்ணணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி டைவர்சிஃபைடான திங்ஸை யூஸ் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் இண்டிபெண்ட்டாக, ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருந்துட்டோம், லைஃப்பில் நமக்கு ஒரு பெரிய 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 சப்போர்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, டிசிஷன் எடுத்துகிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.